மெய்வெளி தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த அரசியல் வெளி நிகழ்ச்சியின் ஊடாக வார வாரம் உங்களை சந்திப்பதற்கு தீர்மானித்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினூடாக இலங்கையிலே நடைபெறுகின்ற அரசியல் நிகழ்வு போக்குகளை வார வாரம் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை உங்களுடன் கருத்து பரிமாறிக்கொள்வதற்கு நினைத்திருக்கிறேன். இந்த வாரத்தில் கடந்த வாரத்திய நிகழ்வுகளை பொறுத்தவரை, அதாவது இன்று திங்கட்கிழமை வரையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பொறுத்தவரை, கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே ஒரு இடைக்கால வரவு செலவு திட்டம், அதாவது ஓட் ஆன் அக்கவுண்ட் என்று சொல்லப்படுவது ஆங்கிலத்தில், தமிழில் கணக்கு வாக்கெடுப்பு என்பார்கள். கடந்த நா அடுத்த நான்கு முழுமையான ஒரு வரவு செலவு திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைப்ப சமர்ப்பிப்பதற்கு முன்னதாக ஒரு கடந்த அடுத்த நாலு வருடங்களுக்கு நாலு மாதங்களுக்கு அரசாங்க செலவினங்களுக்கான செலவினங்களை சமாளிப்பதற்கான ஒரு நிதி அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. அதற்கு பாராளுமன்றம் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அதற்கு முதலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் தடவையாக இந்த புதிய பாராளுமன்றம் கூடிய பொழுது அதை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்து தனது அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரை நிகழ்த்தினார். அந்த விளக்க உரை தொடர்பிலான விவாதமும் இரு நாட்கள் நடந்தது. அந்த விவாதமும் ஏகமனதாகவே நிறைவேறியது. அதுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்கவில்லை. அந்த விவாதத்தை பொறுத்தவரை பல்வேறு விதமான அது அந்த விடயம் ஒன்று. அடுத்தது வந்து இந்த மாகாண சபை தேர்தல்களை பற்றி வந்திருக்கின்ற பிரச்சனை, அதாவது இந்த அரச இந்த அரசாங்கம் எப்போது மாகாண சபை தேர்தல் நடத்தும், பதிமூன்றாவது தேர்தலை எந்த அளவு தூரத்துக்கு நடைமுறைப்படுத்தும் என்பது தொடர்பாக ஒரு பிரச்சனை கொண்டு கொண்டிருக்கிறது. அடுத்தது நமது நமது இந்த மதுபா மதுபான விற்பனை நிலைய அனுமதி பத்திரத்தை கடந்த அரசாங்கத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிபாரிசின் பேரில் வழங்கியதாக பாராளுமன்றத்தில் கிளப்பப்படுகின்ற பிரச்சனை, அது தொடர்பாக பொதுவெளியிலே கிளம்புகின்ற விமர்சனங்களை பற்றிய விடயத்தை பார்ப்போம். முதலாவதாக பாராளுமன்றத்திலே அனுராகுமார் சிநாயக்கா அவர்களுடைய விளக்க கொள்கை விளக்க உரையை விவாதத்திலே பலரும் பேசினார்கள். அரசாங்க சார்பில் எதிர்கட்சி எல்லாரும் பேசினார்கள். ஆனால் tamil மக்களின் பிரதிநிதிகளை பொறுத்தவரை அவர்கள் அந்த கடந்த வாரம் கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் நடைபெற்ற மாவீரர் தின உரையிலே, மாவீரர் தின நிகழ்விலே வடக்கு கிழக்கு நடைபெற்ற நிகழ்வுகள், அதில் சில சந்தர்ப்பங்களில் போலீசார் தலையிட்டமை, சிலருக்கு எதிராக வழக்குகள் போடப்பட்டமை, அந்த தொடர்பிலான அது தொடர்பிலான நிகழ்வுகளை தான் பற்றியத்தான் பாராளுமன்றத்திலே பேசினார்கள். tamil பிரதிநிதிகள் அந்த வரவு அந்த ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை தொடர்பிலே ஒரு ஆக்கபூர்வமான பங்களிப்பை செய்யவில்லை என்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. அவர்கள் இன்னமுமே தொடர்ந்தும் அந்த பழைய கதைகளையே பேசிக் கொண்டிருப்பதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். புதிய அரசாங்கம், புதிய சூழ்நிலை, அவற்றை கருத்தில் எடுத்து புதிய ஒரு அணுகுமுறையை முன்வைத்து தாங்கள் விவகாரங்களை அணுக வேண்டும் என்பதில் அவர்கள் அக்கறை காட்டுவதில்லை என்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. அவர்கள் இனிமேலாவது தங்களது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. மக்கள் அதை தேர்தலில் கூட வழிகாட்டியும் அவர்கள் திருந்துவதாக இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. அவர் திருந்த வேண்டும் என்ற எங்களது முழுமையான விருப்பத்தின் காரணமாகத்தான் இதை கூறுகிறேன். அடுத்ததாக பாராளுமன்றத்திலே நடைபெற்ற விவாதத்தின் பொழுது அரசாங்க எதிர்கட்சி தமிழர் கட்சியினர், அதாவது ஏ ஜனதா விமுக்தி பெரமுனவின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபைகள் முறைகளை புதிய அரசாங்கம் ஒழிக்கும் என்ற தோரணையில் கருத்து கூறியதாக ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பில் ஒரு சர்ச்சை உருவாகி இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே வீரகேசரி பத்திரிகைக்கு அவர் வழங்கிய நீண்ட செய்தி ஒன்று, நீண்ட ஒரு நேர்காணல் தான் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது. ஆனால் அந்த நேர்காணலிலே அவர் எந்த இடத்திலுமே மாகாண சபை முறையை ஒழிப்பதாக சொல்லவில்லை. அவர் தற்போதைய மாகாண சபை இப்பொழுது இருக்கிற மாதிரியே முறைமை இப்போது இருக்கிற மாதிரியே இருக்கும், அது எதுவரையும் இல்லை என்றால் புதிய அரசியலமைப்பு வரும் வரை, புதிய அரசியலமைப்பு மூன்று வருடத்துக்கு பின்னர் தான் கொண்டு வரப்படும் என்று அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் நாளிந்த ஜெயதிச கடந்த வாரம் கூறியிருந்தார். அதனால் மூன்று வருட காலத்துக்குள் அந்த மாகாண சபைக்கு என்ன நடக்கும் என்பதுதான் இன்றுள்ள பிரச்சனை. மாகாண சபை இப்பொழுது ஆளுநர்களின் ஜனாதிபதியின் பிரதிநிதிகளான நேரடியாக ஜனாதிபதி நியமிக்கப்படுகின்ற ஆளுநர்களின் பிரதி ஆளுநர்களின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. அந்த ஆளுநர் நிர்வாகத்தின் கீழே இப்போ இப்பொழுது மாகாண சபை எவ்வாறு இருக்கிறதோ அது மூன்று வருடத்துக்கு தொடரும் என்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கருத்து அல்லது ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபியின் செயலாளரின் கருத்து இந்த ஆளுநர்கள் வைத்து நிர்வகிக்கப்படுகின்றது போன்றே தொடரப்போகிறதா என்பதுதான் உள்ள பிரச்சனை. அதுவல்ல. ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தவரை அவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாராளுமன்ற குழுவை கடந்த வாரம் சந்தித்த பொழுது தான் அடுத்த வருட இறுதிக்குள் பாராளுமன்ற தேர்தலை, மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக கூறியிருக்கிறார். ஆனால் அதை பொறுத்தவரையும் கூட உள்ளூராட்சி தேர்தல்களை அவர் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் சாத்தியமான அளவு விரைவாக நடத்த வேண்டியிருப்பதால் பாராளுமன்ற தேர்தலை அடுத்து அது முடிவுக்கு வந்த பிறகு உடனடியாகவே தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு சட்ட ரீதியான கடப்பாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதனால் அந்த ஏற்பாட்டை அவர் செய்கிறார்கள். அதிலும் முன்னைய கடந்த வருடம் நடத்தப்பட வேண்டியிருந்த உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட நியமன பத்திரங்களை ரத்து செய்து புதிய நியமன பத்திரங்களை கோருவதற்காக உள்ளூராட்சி சட்டங்களுக்கு, உள்ளூராட்சி தேர்தல் சட்டங்களுக்கு சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டும், சட்ட மூலங்களை கொண்டு வர வேண்டி இருக்கிறது. அதை இந்த அரசாங்கம் கொண்டு வரும். அது அதிகமாக அடுத்த வருடம் முற்பகுதியில் அல்லது இந்த மாத பிற்பகுதியில் நடைபெறலாம். அது அது ஏனென்று சொன்னால் அந்த மாகாண அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே போ போட்டியிடுவதற்கு விண்ணப்பங்களை பல்வேறு கட்சிகள், குழு, சுயேட்சை குழுக்கள் சார்பில் சமர்ப்பித்தவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர், அதாவது தேசிய மக்கள் சக்தியிலே சேர்ந்து நாற்பத்தி ஒரு பேர் பாராளுமன்றத்துக்குள் வந்திருக்கிறார்கள். சிலர் இறந்து விட்டார்கள், சிலர் வெளிநாடு சென்று விட்டார்கள், சிலர் ஒவ்வொரு கட்சிகளுக்கு மாறிவிட்டார்கள் என்று பல்வேறு பிரச்சனை இருக்கிறார்கள். அதனால் இதே நியமன பத்திரங்களை வைத்துக் கொண்டு தேர்தல் நடத்துவது பொருத்தமானதாக இருக்காது. அது செலவு பிடிக்கிற ஒரு விடயமாக இருந்தாலும் பொருளாதார பிரச்சனைக்கு மத்தியில் அது முதலில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பழைய நியமன பத்திரங்களை பயன்படுத்த போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அது சாத்தியமில்லை என்பதை பிறகு உணர்ந்து கொண்டதன் விளைவாக இப்பொழுது சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர இருக்கிறார்கள். அந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் முதலில் நடைபெறவே இருக்கிறது. ஆனால் மாகாண சபை தேர்தல்கள் தான் முதலில் நடத்தப்பட வேண்டியவை. ஏனென்றால் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் இறுதியாக பத்து பதிமூன்றாம் ஆண்டு பன்னிரெண்டாம் ஆண்டு அளவில்களில் நடத்தப்பட்ட தேர்தலுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் நடைபெறவில்லை கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக. ஆனால் அந்த அவற்றின் பதவிக்காலம் முடிந்த பிறகு அடி அடிப்படையாக வைத்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை. அதனால் முதல் நடத்தப்பட வேண்டிய அவைதான். ஆனால் தென்னிலங்கையிலேயே அரசியல் சக்திகள் மத்தியிலோ மக்கள் மத்தியிலோ அதில் ஒரு அக்கறை இல்லை என்பதனால் tamil மக்களுக்கின்ற பிரதிநிதிகள் கூட அதில் அக்கறை காட்டுவதில்லை. tamil மக்களுக்கு தேவை என்றாலும் அதில் அக்கறை காட்டுவதில்லை. காட்டவில்லை என்பதால் மாகாண சபை தேர்தல்களை பற்றி ஒரு அக்கறை இல்லாத போக்குத்தான் இலங்கையில இன்று பொதுவில் காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு இருந்த என்ன, தென்னிலங்கையா இருந்தா என்ன. ஆனால் உண்மையிலேயே மாகாண சபை தேர்தலை தான் நடத்த வேண்டும். ஆனால் அதை அவர் அடுத்த வருட இறுதி வரை நடத்துவது எந்த விதத்திலும் பொருத்தம் இல்லை. ஏனென்றால் அதற்கு என்ன காரணத்தை அவர் கூறுகிறார், மனதில் வைத்திருக்கிறார் தெரியவில்லை. ஜனாதிபதி உண்மையாகவே இந்த பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று ஒன்றரை மாதத்துக்குள் பாராளுமன்ற தேர்தலை நடத்த முடியும் என்றால் உள்ளூராட்சி தேர்தல் நடந்த பிறகு குறைந்தது மூன்று மாதத்துக்குள்ளாவது மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். ஏன் மாகாண சபை தேர்தல் அதுக்கும் அதனுடைய எல்லை நிர்ணய சம்பந்தமான ஒரு பிரச்சனையினால் தான் அது இழுபடப்படுகிறது. அதுக்கு ஒரு சுமந்திரன் அவர்களினால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட மூலத்தை நிறைவேற்றினால் அந்த பிரச்சனையும், அதாவது பழைய முறைப்படியே, அதாவது தற்போது நடைமுறையில் உள்ள விகிதாசார தேர்தல் முறையின்படியே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய முடியும். ஆனால் அவர்கள் ஏன் அதை அடுத்த வருடத்துக்கு இறுதி வரை பின்போடுகிறார் என்பது தெரியவில்லை. அதனால் மாகாண சபை தேர்தல்களை பற்றி tamil கட்சிகள் அக்கறைப்படுவது ஆக தெரியவில்லை. ஏனென்றால் ஜனாதிபதி சந்தித்த பாரா ஸ்ரீதரன் தலைமையிலே ஜனாதிபதியை சந்தித்த பாராளுமன்ற குழு, தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு அவருடன் வெள்ள பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறது. சமஷ்டி தீர்வை நீண்ட கால அடிப்படையில் சமஷ்டி தீர்வை கொண்டு வருவது பற்றி பேசியிருக்கிறது. ஆனால் பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி பேசவில்லை. ஜனாதிபதியுடன் ஒரு மணித்தியாலமாக பேசிவிட்டு வெளியில் வந்த சாணக்கியன் அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசும்பொழுது தாங்கள் பதிமூன்று பற்றி பேசியதாக எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அவ்வாறு நாங்கள் அறிய வரவும் இல்லை. அதனால் இவர்கள் பதிமூன்று, ஆனால் உண்மையிலேயே ஜனாதிபதியிடம் இந்த சந்திப்புக்கு இவர்கள் கேட்டது பதிமூன்று சம்பந்தமாக டில்வின் சில்வா சொன்ன பிரச்சனையை பற்றிய தெளிவை பெறுவதற்காக. பாராளுமன்றத்தில் சாணக்கியன் அந்த பிரச்சனையை கிளப்பிய பொழுது சபை முதல்வரும் அமைச்சருமான பிமால் ரட்நாயக்கா, நாங்கள் உங்கள் நீங்கள் உங்களுடைய பாராளுமன்ற குழுவின் தலைவர் ஸ்ரீதரன் ஜனாதிபதி சந்தித்து விளக்கம் பெறுவதற்கு நேரம் கேட்டிருக்கிறார், அதை நாங்கள் வழங்குகிறோம், நீங்கள் டில்வின் சில்வாவை பற்றி பேச தேவையில்லை, மாகாண சபை தேர்தல்கள் பற்றிய அரசாங்கத்தினதும் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டை ஜனாதிபதியிடமே கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள் என்றுதான் சொன்னார். இவர் அன்றைய மாலையே ஜனாதிபதியை சந்தித்த பொழுதிலும் கூட பதிமூன்றை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் ஜனாதிபதி மாகாண தேர்தலை நான் அடுத்த வருட இறுதிக்கு நடத்துவேன் என்று மாத்திரம் சொன்னார். இவர்கள் அதை ஏன் கேட்கவில்லை என்று விளங்கவில்லை. ஆனால் இவர்கள் சமஷ்டி தீர்வின் அடிப்படையில் என்று ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வரணும் உங்களுக்கு புதிய அரசியலமைப்பில் என்று கேட்டபொழுது அவர் மூன்று வருடங்களுக்கு பின்னர் வரவிருக்கிறது. இந்த அதன் பொழுது சமஷ்டி தீர்வு மாத்திரமல்ல, பல்வேறு யோசனைகளை பதிமூன்று திருத்தத்துக்கோ மாகாண சபைக்கோ மாற்றாக அமையக்கூடிய திருத்தங்களை கூட யோசனைகளை கூட நாங்கள் பரிசீலிக்கலாம் என்று பொதுப்படையாக சொல்லி அவர் தனக்குள்ள பிரச்சனையை மூன்று வருடத்துக்கு ஒத்தி வைத்து விட்டார். இவர்களும் எழும்பி வந்து விட்டார்கள். இவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி மாகாண சபையை விரைவில் நடத்த வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் வலியுறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் வலியுறுத்தாதது பெரிய ஒரு குறைபாடு. அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் சம்பந்தமான. அது தேர்தல் காலத்திலேயே சுமந்திரன் பல பல்வேறு பிரசார கூட்டங்களிலும் பத்திரிகையாளர் மாநாடிலும் கிளப்பிய போதிலும் கூட அந்த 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 மதுபான அனுமதி பத்திரங்கள் யார் யாருக்கு வழங்கப்பட்டது, அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னராக, குறிப்பாக கடந்த ஜனவரி தொடக்கம் செப்டம்பர் இருபத்தொன்று வரையில், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வரையில் முன்னூற்றி இருபத்தொரு மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிபாரிசின் பேரில் வழங்கப்பட்டதாகத்தான் கூறப்படுகிறது. அதை பற்றி இப்பொழுது சுமந்திரன் சர்ச்சை கிளப்பிய பொழுது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் அதை வெளியிட்டால் பல tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அதனால் சிக்கலுக்கு ஏற்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை. ஆனால் பாராளுமன்றம் தேர்தல் முடிந்து பாராளுமன்றம் கூடிய பொழுது அது சம்பந்தமான பிரச்சனை கிளப்பப்பட்டதை அடுத்து கடந்த வாரம் அவர்கள் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை கொடுத்திருக்கார். சாணக்கியன் பிறகு பாராளுமன்றத்தில் பிரச்சனை கிளப்பிய பொழுது எங்களுக்கு தேவை இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவதற்கு சிபாரிசுகளை செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் தான் என்று சொன்னார். அதற்கு அரசாங்க தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அது அரசாங்க பிரதம கொறடா நாளிந்த ஜெயதீஷ் டாக்டர் அவர் சுகாதார அமைச்சர் அவர் அளித்த பதிலிலே இந்த மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை சிபாரிசு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக அது அந்த முழு விஷயம் தொடர்பாக விசாரணை நடைபெறுகிறது. அந்த ஆறு அதை சிபாரிசு செய்தார்கள் என்ற விவரங்களை சிபாரிசு செய்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை விரைவில் வெளியிடுவோம் என்று சாணக்கியனுக்கு உறுதியளித்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது அந்த மட்டத்தில் இருக்கும் பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அது ஒரு பிரச்சனையாக கிளம்பி இருக்கிறது. தான் ஒரு ஊழலை செய்து விட்டேன் என்ற மாதிரி ஒரு பிரசாரம் முன்னெடுக்கப்படுறது என்ற தோரணையிலே அவர் நேற்று முன்தினமோ ஒரு ஒரு தினங்களுக்கு முன்னர் விடுத்த அறிக்கையிலே மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கியதில் சட்ட விரோதமான அம்சம் எதுவும் கிடையாது, அது சட்டபூர்வமாகவே வழங்கப்பட்டது. ஏனென்றால் உண்மையிலேயே மது குடிப்பது என்பதோ மது விற்பது என்பதோ சட்டம் அரசாங்கத்தின் அனுமதியோடு அது சட்டவிரோதமானது அல்ல. ஆனால் அதை கொடுத்த முறை, அதை அரசியல்வாதிகள் பயன்படுத்தி கொண்ட முறைதான் அங்கு சர்ச்சைக்குரியது. அதனால் அவர் சொல்லுகிறார், பாராள் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி சொல்கிறார், இது அரசாங்கத்தின் வருவாயை கூட்டுவதற்காக சட்டபூர்வமாக செய்யப்பட்ட ஒரு நடைமுறை, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று. ஆனால் அவர் பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவாக பாராளுமன்ற உறுப்பினர்களை வேலை பிரசாரத்தில் ஈடுபடுவதற்காக tamil ஆட்கள் உட்பட ஈடுபடுவதற்காக நோக்கத்தை தான் கொடுத்ததாகத்தான் அந்த பொதுவான ஒரு அபிப்பிராயம் நிலவுகிறது. என்றாலும் அவர் அதுக்கு பதிலளிக்கிறது சட்டவிரோதமானது அல்ல என்று கூறியிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே சட்டவிரோதமானதோ சட்டபூர்வமானதோ என்பது அல்ல பிரச்சனை. மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்று அவற்றை அல்லது சிபாரிசு செய்து அதை பெற்றவரிடமிருந்து லட்சக்கணக்கில் அல்லது கோடிக்கணக்கில் பணத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றிருக்கிறார்களா? கடந்த காலத்தில் தீர்வையற்ற முறை தீர்வையற்ற முறை தீர்வையின்றி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற அனுமதி பத்திரங்களை அவர்கள் ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடிக்கெல்லாம் வித்ததெல்லாம் பழமை எல்லாருக்கும் தெரியும். அது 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 எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம். அதனால் அதே போன்று இந்த பத்திரங்கள் மூன்று கோடி ரெண்டு கோடி என்று பெற்றார்களா என்பதுதான் பிரச்சனை. பாராளுமன்ற மக்களின் மக்களினுடைய நல்வாழ்வுக்காக உங்களை உங்க உங்களுடைய சேவையை செய்ய வேண்டியவர்கள் நாடு பூராவும் மதுபான விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுமதி பத்திரங்களுக்கு சிபாரிசு செய்வது என்பது ஒரு ஆரோக்கியமான நிகழ்வாக இருக்க முடியாது, செயலாக இருக்க முடியாது. அதனால் இதில் முக்கியமானது என்னவென்றால் வடக்கு கிழக்கு உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தென்னிலங்கையில் இருக்கிறவர்கள் முன்னூற்றி அறுபத்தொரு விற்பனை பத்திரங்கள், அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே எவரவர் சிபாரிசு செய்து ஆறாரிடமிருந்து பணத்தை பெற்றார்கள் என்பதுதான் முக்கியமானது. அது அந்த மட்டத்தில் இன்று வரையில் இருக்கிறது. இனிமேல் அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் பொழுது, அந்த பெயர் பட்டியல் சமர்ப்பிக்கும் பொழுதுதான் அது தொடர்பான அதனுடைய பிரதிபலிப்புகளை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுவரை கடந்த வாரத்திய நிகழ்வுகளை பற்றிய பற்றி பார்த்தோம். அடுத்த வாரம் இதே நேரம் உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரத்து நிகழ்வுகளுடனும் சந்திக்கிறேன். வணக்கம்.